உம் நம்ம வாழ்க்கையில நமக்கு எல்லாமே தெரியும். ஆனா எங்க, எப்போ, எப்படி நம்ம வந்து அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கணும், எங்க நம்மள நாம கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கணும், எங்க எப்படி நம்மள நாம சரி செஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் நமக்கு பல பேருக்கு தெரியாததால பல விஷயங்கள்ல நம்ம சிக்கிக்கிறோம். ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லயுமே வந்து ஆஹ் நம்ம வாழ்க்கைய புதுமையா வாழ்றதுக்கு, ஆஹ் இந்த நொடி புதுமையா நாம இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இதுல சொல்லப்பட்டிருக்கு. நான் வீட்டுல எப்படி இருக்கேன், ஒர்க்ல எப்படி இருக்கேன், நான் ஒரு டீச்சரா எப்படி இருக்கேன், ஒரு அம்மாவா எப்படி இருக்கேன், ஒரு ஒய்ஃபா எப்படி இருக்கேன். சோ இப்படி ஒவ்வொரு நிலையிலையுமே நமக்குரிய விஷயங்களுக்கு நாம தான் பொறுப்பு அப்படின்றது ஒரு முக்கியமான தத்துவம். இந்த நொடி, இந்த மொமெண்ட்ல நம்ம இருக்கோம் அப்படின்னா, இந்த மொமெண்ட்ல நம்ம இருக்கும்போது ஃபியூச்சர் தானா நல்லதா கிரியேட் ஆகுது. சோ இந்த மொமெண்ட்ல நம்ம இருக்கணும் அப்படின்றது இன்னொரு தத்துவம். எல்லா பிஎம்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம you can heal your life, உங்க வாழ்க்கையை நீங்களே சரி செய்து கொள்ளலாம் அப்படின்ற இந்த புத்தகம், இதை எழுதியவர் பாத்தீங்கன்னா லூயிஸ் எல் ஹே. உம் நம்ம வாழ்க்கையில நமக்கு எல்லாமே தெரியும். ஆனா எங்க, எப்போ, எப்படி நம்ம வந்து அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கணும், எங்க நம்மள நாம கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கணும், எங்க எப்படி நம்மள நாம சரி செஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் நமக்கு பல பேருக்கு தெரியாததால பல விஷயங்கள்ல நம்ம சிக்கிக்கிறோம். சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இவங்க ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம லூயிஸ் ஹே பத்தி தெரிஞ்சுக்கலாம். தன்னோட சின்ன வயசுல இருந்து பல கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. ஒரு சில மாத குழந்தையா இருக்கும் போதே அவங்க அப்பா அம்மாக்கு வந்து சோ அவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு. அப்பவே வந்து அவங்க அவங்க அம்மாவோட தான் அவங்க வாழ்ந்தாங்க. அங்க ஸ்டெப் ஃபாதர் கிட்ட இருந்து ரொம்ப மிஸ்பிஹேவியர் இதெல்லாமே அவங்க வந்து அனுபவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சின்ன வயசுல இருந்து உடல் அளவுல, மனசளவுல, ஆஹ் சொல்லணும்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் போன்ற பல விஷயங்களுக்கு வந்து அவங்க ஆளானாங்க. பெண்ணுக்கு எந்த எந்த கஷ்டங்கள் எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே அவங்களுக்கு வந்து அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி ரொம்ப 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 அவங்க தவிச்சாங்க சின்ன வயசுல. சோ இப்படி அவங்க வாழ்க்கை ஆஹ் அவங்களோட ஆஹ் சின்ன வயசு எல்லாமே இப்படிதான் போச்சு. ஒரு ஆஹ் பதினாறு வயசுலயே அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்தது. அது பாத்துக்க முடியாம ஒரு ஒரு ஜோடிக்கு வந்து அதை தத்து கொடுத்துட்டாங்க. சோ இப்படி லைஃப் கொஞ்சம் நல்லா போகும்போது அவங்க ஒரு நபரை பாக்குறாங்க, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா எல்லாமே சரியா இருக்கு அப்படின்னு நினைக்கிற டைம்ல அவங்களுக்கு கேன்சர் டிடெக்ட் ஆகுது. நாப்பத்தஞ்சு வயசுல கேன்சர் டிடெக்ட் ஆகுது. சோ அந்த கேன்சர் வந்து வந்ததும் வந்து அவங்க ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு அவங்க போயிடுறாங்க. ஸோ இப்போ கையில காசு இல்லை, ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு எதுவுமே வழி இல்லை. ஸோ அவங்க என்ன செஞ்சாங்க, நிறைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சாங்க. கேன்சருக்குரிய எல்லா விஷயங்கள் என்ன ஏது, இது எப்படி சரியாகும் அப்படின்ற பல விஷயங்கள் வந்து ஆராய்ந்து அதுக்குரிய விஷயங்கள் எல்லாம் படிச்சாங்க. ஆஹ் பல ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆஹ் ஃபுட் ஃபுட்ல ஒரு சில மாற்றங்கள் செஞ்சாங்க. இதெல்லாம் நிறைய இந்த ஆராய்ச்சிகள் எல்லாமே பண்ணும்போது அவங்க கண்டுபிடிச்ச அற்புதமான விஷயம் என்னன்னா, தன்னை தான் நேசிப்பதில்லை. அவங்க அவங்கள அவங்க வந்து நேசிச்சுக்கல, அவங்க அன்பு செலுத்தல, அவங்க மேல அவங்க அன்பு செலுத்துக்கல. அதுவும் இல்லாம சின்ன வயசுல இருந்து நிறைய இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்கும் போது எல்லாருமே மிஸ்பிஹேவ் பண்றது இப்படி நிறைய நடக்கும் போது அங்க என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு ஆண்களை பார்த்தாலே அவங்களுக்கு வெறுப்பு. சோ இவங்களோட இந்த வெறுப்பு தான் அந்த கேன்சருக்கு காரணம் அப்படின்றது அவங்க கண்டுபிடிச்சாங்க. சோ இந்த கண்டுபிடிச்சிட்டு அவங்க தனக்கு மேல தான் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. எவ்ரிடே அஃபர்மேஷன்ஸ், அழகா அவங்க என்ன ஒர்க் பண்ணணும், எங்க மாத்தணும் அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் செல்ஃப் லவ், அவங்கள அவங்க நேசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா யாரையெல்லாம் அவங்க வெறுக்கிறாங்களோ அவங்கள எல்லாருமே வந்து மனப்பூர்வமா மன்னிச்சு அவங்கள வந்து அவங்க மனசுல இருந்து அந்த பாரத்தை வந்து எடுத்துட்டாங்க. சோ இப்படி இவங்க செய்ய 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 ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறமா டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு கேன்சரே இல்லை. ஸோ ஃபைனல் ஸ்டேஜ் கேன்சர் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து கேன்சரே இல்லாம அவங்களுக்கு கியூர் ஆயிடுச்சு. ஸோ இதுல இருந்து அவங்க இந்த ஒரு விஷயங்கள், இந்த கண்டுபிடிப்பு எல்லாமே அவங்க எல்லாருக்குமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. அவங்க ட்ரீ அவங்களோட பேஷன்ஸ், அவங்களோட ஒர்க் ஷாப்ஸ் எல்லாமே அவங்க ஆரம்பிச்சாங்க. சொல்லணும்னா more than fif at the age of seventy வந்து அவங்க டிராயிங் கிளாஸஸ் போனாங்களாம், கம்ப்யூட்டர்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்களாம், நிறைய ஆஹ் வேற எதேதோ விஷயங்கள் எல்லாமே அவங்க கத்துக்கிட்டாங்களாம். எண்பத்தெட்டு வயசுல பாத்தீங்கன்னா அவங்க நம்பர் ஒன் பப்ளிஷிங் கம்பெனியை வந்து ஆரம்பிச்சாங்க. ஹே ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பப்ளிஷிங் கம்பெனி அது இன்னிய வரைக்கும் நம்பர் ஒன்னா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப இந்த இந்த செஞ்சுரியிலே தான் டூ தௌசண்ட் செவன்டீன்ல முப்பது ஆகஸ்ட் அப்பதான் அவங்க காலமானாங்க. இங்க என்ன மெயினா விஷயம் வந்து அவங்க செஞ்சிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் செல்ஃப் லவ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வெறுக்கிற எல்லாரையும் கூட மன்னிச்சுட்டு அதை அந்த விஷயங்களை வந்து அவங்க எரேஸ் பண்ணியிருக்காங்க. சோ இது எல்லாமே வந்து அவங்க செல்ஃப் லவ், மிரர் ஒர்க் போன்ற இந்த விஷயங்களை வந்து வச்சு எப்படிப்பட்ட விஷயங்கள், எப்படிப்பட்ட உடல் உபாதிகளானாலும், எந்த மன உம் மன சஞ்சலங்கள் அப்படின்னா மனசுக்கு சம்பந்தப்பட்ட நோய்களானாலும், நம்ம ஆஹ் நமக்கு ஆஹ் வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளானாலும் எல்லாமே சரி செய்ய முடியும் அப்படின்றது அவங்க கண்டுபிடிச்சு அந்த விஷயங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. சோ இப்ப நம்ம புத்தகத்துக்கு வரலாம். டேவ் பிரான் அப்படின்றவங்க கலிபோர்னியால இருந்து ஒரு சில விஷயங்கள் இந்த புத்தகத்தை பத்தி சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து செல்ஃப் ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்ற விஷயங்கள் வந்து அவங்க அதுல வெஞ்சரா அவங்க இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாருமே மனுஷங்க இல்லாத ஒரு தீவுல என்னை விட்டுட்டு இந்த புத்தகம் என் கையில கொடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நான் எத்தனை நாளாவது எத்தனை ஆண்டு காலமாவது நான் அங்க வாழ்ந்துருவேன், இந்த புத்தகம் ஒரு பொக்கிஷம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது எல்லாமே இந்த புத்தகத்துல வந்து கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குரு போதனை அப்படின்னு வந்து சொல்றாரு. ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லயுமே வந்து ஆஹ் நம்ம வாழ்க்கைய புதுமையா வாழ்றதுக்கு, ஆஹ் இந்த நொடி புதுமையா நாம இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இதுல சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம இந்த புதுமையா நம்ம வாழும்போது வாழ்க்கை எப்பவுமே சுவாரஸ்யமா இருக்கும். ஆஹ் புதுமை அப்படின்னும் போது என்னது, பழசு எல்லாமே நீக்கிட்டோம். சோ பழசு எல்லாமே எரேஸ் பண்ணிட்டு நம்ம புதுசா நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது ஃப்ரெஷ்ஷா ஆஹ் எதுவுமே இல்லாம எந்த குப்பை இல்லாம புதுசா வாழ்றோம் இல்லையா, அது அதுதான் இங்க வந்து மெயினா அவங்க குறிப்பிடுறாங்க. இந்த பயணத்துல நம்ம வந்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லிட்டே வராங்க. ஒரு சில எக்ஸசைசஸ் மாதிரி சொல்றாங்க, அஃபர்மேஷன்ஸ் சொல்றாங்க, இது எல்லாமே நிறைய வருது. நம்ம வந்து எல்லா விஷயங்கள் வந்து இதுல இருக்கிறது நம்ம ட்ரை செய்யறோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு பலிக்குது. இப்போ எங் எல்லா விஷயங்களுக்கும் ரூட் காஸ் என்னன்னா நம்ம மென்டல் பேட்டர்ன்ஸ், நம்ம மனசோட அந்த பேட்டர்ன்ஸ் தான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்கு மூலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ எப்படிப்பட்ட இடத்துல நம்ம இருந்தாலும் இந்த புத்தகம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அங்க வாழ்க்கை வந்து நீங்க ஈஸியா வந்து கடந்துடலாம். இப்போ இந்த செஷன்ல நம்ம அட்டன் பண்றோம் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. ஏன்னா இது எல்லாமே அவ்வளவு இம்பார்ட்டன்டான நம்ம வாழ்க்கைக்கு மாற்றம் கொடுக்கக்கூடிய, நம்ம வாழ்க்கையை புதுமையாக்கக்கூடிய ஆஹ் ஒரு அற்புதமான விஷயங்கள் வந்து நமக்கு கையில கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க மெயினா வந்து நம்மளை நாம நேசிப்பது, ஆஹ் we should love our self அப்படின்றது இங்க முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் நம்மளை நாம நேசிக்கணும். ரெண்டாவது, நம்ம தேவையில்லாத உணர்வுகளை வந்து சுமக்காம அதுக்கு அதுக்குரிய காரணமா இருக்கிறவங்கள நம்ம மன்னிப்பது. சோ மன்னிப்பு அப்படின்றது அதை எரேஸ் பண்றது அப்படின்னு அர்த்தம். நீங்க எவ்வளவு அன்கண்டிஷனலா உங்களை நீங்க நேசிக்கிறீங்க, அந்த ஒரு அன்கண்டிஷனல் லவ் வந்து அதிகமாயிட்டு அது பொங்கி எப்ப பிரவாகமாக ஓடுதோ எல்லா விஷயங்களும் நம்ம சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இப்போ அனுபவிக்கிற ஒவ்வொரு அனுபவமும் கூட அதுக்கு பொறுப்பு நாம தான். நம்ம வாழ்க்கையில நான் வீட்டுல எப்படி இருக்கேன், ஒர்க்ல எப்படி இருக்கேன், நான் ஒரு டீச்சரா எப்படி இருக்கேன், ஒரு அம்மாவா எப்படி இருக்கேன், ஒரு ஒய்ஃபா எப்படி இருக்கேன், ஸோ இப்படி ஒவ்வொரு நிலையிலையுமே நமக்குரிய விஷயங்களுக்கு நாம தான் பொறுப்பு அப்படின்றது ஒரு முக்கியமான தத்துவம். இங்க சக்தி, எனர்ஜி பாயிண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த எனர்ஜி பாயிண்ட் இந்த நொடியில இருக்கு அப்படின்னா இந்த பிரசன்ட் மொமெண்ட்ல எனர்ஜி பாயிண்ட் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கு. இந்த எனர்ஜி பாயிண்ட்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க ஃபியூச்சர் தானாகவே அற்புதமா அது வந்து மாறும். ஸோ இந்த எனர்ஜி பாயிண்ட்டை வந்து நீங்க இப்போ இந்த நொடியில இந்த பிரசன்ட் மொமெண்ட்ல இல்லாம இங்க உட்கார்ந்து இதுக்கப்புறமா நான் என்ன கேட்க போறேன், இதெல்லாம் கரெக்டா இல்லையா, இந்த அனலைசேஷன், இந்த புக்கு வந்து நல்லதா இல்லையா, இவங்க சொல்றது கரெக்டா இல்லையா, ஸோ இப்படி ஏதேதோ வந்து ஆஹ் ஆமாவா இல்லையா இந்த டவுட்ஸ் இருக்கக்கூடாது. இல்ல நீங்க வந்து நான் வந்து இந்த வேலையை விட்டுட்டேன், இதெல்லாம் இப்ப பண்ணணும், அதுக்கப்புறமா தூங்கணும், அது அந்த மாதிரி பாஸ்ட் இல்ல ஃபியூச்சர்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்ப இருக்கிற இந்த எனர்ஜி பாயிண்ட்டை நீங்க விட்டுடுறீங்க. இப்போ இந்த நொடி அப்படின்றத நம்ம மிஸ் பண்றோம். ஸோ இந்த நொடி, இந்த மொமெண்ட்ல நம்ம இருக்கோம் அப்படின்னா இந்த மொமெண்ட்ல நம்ம இருக்கும்போது ஃபியூச்சர் தானா நல்லதா கிரியேட் ஆகுது. ஸோ இந்த மொமெண்ட்ல நம்ம இருக்கணும் அப்படின்றது இன்னொரு தத்துவம். ஸோ நம்ம எண்ணங்கள் அது மட்டும் கிடையாது, நம்ம எமோஷன்ஸ் கூட நம்ம அனுபவங்கள் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய காரணம். ஸோ நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கு, நம்ம எமோஷன்ஸ் எப்படி இருக்கு, இதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ ஏதோ ஒரு உடல் உபாதி நமக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நாம தான். நம்மளோட ஆஹ் கடந்த காலத்துல நம்ம போட்ட ஏதோ ஒரு விதைகள் தான் இப்போ இந்த நொடியில நமக்கு இருக்கிற உபாதிகளுக்கு காரணம். ஃபார் எக்ஸாம்பிள், உம் நீங்க நல்லா எக்ஸசைஸ் பண்றீங்க, வாக்கிங் பண்றீங்க, ஜாகிங் பண்றீங்க, ஆசனாஸ் ஏதேதோ இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னா உங்க உடல் இப்ப எப்படி இருக்கும்? ஃபிட்டா இருக்கும். ஸோ இங் இப்போ நீங்க ஃபிட்டா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நீங்க வந்து கடந்த காலத்துல சரியான எக்ஸசைஸ், உணவு இதெல்லாம் நீங்க கொடுத்துருக்கீங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்ததால இப்போ உங்களால ஃபிட்டா இருக்க முடிஞ்சது. ஸோ அதுவே நிறைய பேர் நம்ம பாக்குறோம், ஒர்க் ப்ரெஷரு, டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாடிக்கு தேவையான சரியான எக்ஸசைஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க, வேலைக்கு சாப்பிட மாட்டாங்க. அப்ப எப்படி இருப்பாங்க? ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா ஒரு தொப்பை போடுறதோ, குண்டாறதோ, வெயிட் ஆகிறதோ, சோ இப்ப இது எல்லாமே காரணம் யாரு? நாம தான். இதே மாதிரிதான் நம்ம எல்லா விஷயங்களுக்கும் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். சோ இங்க இன்னும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, செல்ஃப் லவ்வோட செல்ஃப் அப்ரூவல், அந்த ஒப்புதல், அந்த ஒப்புதல் கொடுக்கணும். நம்மளை நாம ஏற்றுக்கொள்ளணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்மளை நாம நேசிக்கிறோம் அப்படின்றது நம்ம எப்ப செய்யறோமோ அப்போ வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ இது எல்லாமே சாத்தியம். இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு நம்ம இருக்கோம்னா நேத்து பழசாயிடுச்சு. சோ நாளைக்கு நம்ம போகும்போது இன்னைக்கு பழசாகிடுது. சோ இந்த வாழ்க்கை அப்படின்றது ஒரு சக்கரை சக்கர ஓட்டத்துல போயிட்டே இருக்கு. சோ எவ்ரி மொமெண்ட் புதுசுதான். அதே மாதிரி நம்மளோட மனம் அப்படின்றது ஒவ்வொரு நொடியும் புதுசா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த மொமெண்ட்ல நம்ம பிறந்தோம் அப்படின்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் அப்படின்றது இங்க இன்னொரு தத்துவம். சோ இப்ப நம்ம என்ன செய்யறோம், நம்ம இப்போ இருக்கோம் அப்படின்னா இப்ப இருக்கிற நான் எனக்குள்ள நிறைய குப்பைகள், பாஸ்ட் குப்பைகள் எல்லாமே என்னோட மனசுல நான் சேர்த்து வச்சிருக்கேன். சோ அந்த குப்பைகளோட நான் இருக்கும்போது பிரசன்ட் மொமெண்ட்ல இருக்க முடியாது, பாஸ்ட் ஃபியூச்சரையும் நான் வந்து பாழாக்கிக்கிறேன். ஸோ இப்போ வாழ்க்கை அப்படின்ற இந்த ஓட்டத்துல நேரம், காலம், இந்த ஸ்பேஸ், இது எல்லாமே ஒவ்வொரு நொடியும் புதுமை ஆகிட்டே இருக்கு, புதுப்பிக்கப்படுது. சோ இதெல்லாம் புதுப்பிக்கப்படும் போது இந்த நேச்சரோட ஒட்டிய நாம ஏன் புதுப்பிக்கல, நம்ம ஏன் புதுசா இல்ல, ஒவ்வொரு நொடியும் நாமளும் புதுசா இருக்கணும் அப்படின்றது அது இன்னொரு ஆஹ் தத்துவம். அப்படின்னா பழைய குப்பைகள் அப்பப்போ அதை விட்டுடணும். நடந்து முடிஞ்ச விஷயங்களை நம்ம எப்பவுமே நினைக்க வேண்டாம். ஞானம் அப்படின்ற கதவுகள் எல்லாருக்குமே திறந்துதான் இருக்கு. ஏன்னா எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் அப்படின்ற இந்த போர்வையால எல்லா இடத்துலயும் சக்தி இருந்தாலும், நமக்கு எனர்ஜி டோர் இருந்தாலும் நம்ம அதை ஏத்துக்க முடியல. யாருக்கு இங்க வந்து இந்த விஷயங்கள் புரிஞ்சு அவங்களுக்கு ப்ராப்பரா ஹீலிங் அப்படின்றது நடக்கும். சோ ஒருத்தருக்கு நடந்திருக்கு, ஒருத்தருக்கு நடக்கல அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு? உங்களோட ரிசீவிங், உங்களோட இன்ட்ரெஸ்ட், உங்களோட ஆர்வம், உங்களோட இன்வால்வ்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப சிம்பிள். நம்ம எது கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வருது. ஆஹ் சிம்பிளான விஷயங்கள் தான், ஆனா அது நம்ம எடுத்துக்கிற முறையில நம்ம மாற்றம் அப்படின்றது இருக்கு. இது எல்லாமே எனக்கு தெரியாதா நீங்க சொல்லணுமா அப்படின்னு வந்து நினைக்க வேண்டாம். இந்த புத்தகம் அப்படின்றது ரொம்ப சிம்பிள் புக் தான். ஆனா நம்ம இப்போ இந்த குரூப் எனர்ஜிஸ்ல ஒன்னா கேட்டு இதுல இருக்கிற எக்ஸசைஸ் நம்ம பண்ணும்போது இந்த குரூப் எனர்ஜிஸ் மூலியமாக ஹீலிங் அப்படின்றது நமக்கு வரும், நமக்குள்ள மாற்றங்கள் அப்படின்றது வரும்.